அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹெலிகாப்டர் அப்படிங்கிற ஒரு பட்டாசு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹெலிகாப்டர் இந்த இது பார்த்தீங்கன்னா 100 ரூபா இந்த பட்டாசு. இந்த ஹெலிகாப்டர் இது பார்த்தீங்கன்னா இது மேலே போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து இந்த வருஷத்தில் வந்து ஒரு புது ரகத்தை சேர்ந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 பீஸ் இருக்குது. பிளாஸ்டிக்கில் செஞ்சு இது பண்ணியிருக்கிறாங்க. இதை வாங்க, இதை வெடித்து பார்க்கலாம், இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது 5 பீஸ் 100 ரூபா. இது பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் வாங்கினது எப்படின்னு பார்த்தலாம்.
தெரியலன்னு கொஞ்சம் உஷாரா இருந்துக்கணும்.
இந்த கடையோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே கொடுத்துருக்குறேன், வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இது எப்படி வெடிக்குதுன்னு பாருங்கள். ஹெலிகாப்டர் மாதிரியே மேலே போகுது. ஆனால் வந்து கடைசி முடிகிற டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சிகப்பு கலரில் எரிஞ்சிட்டு அமைஞ்சிருது. அப்படியே அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ராக்கெட்டு. இது வந்து 80 ரூபா தான் அந்த ராக்கெட்டு. 2 சவுண்ட் ராக்கெட்டு இருந்துச்சு. இதையும் டெஸ்டிங் போட்டுடலாம் அப்படின்னு வந்து வீடியோ போடுறேன். பிடிச்சவங்க வந்து இது 80 ரூபா ராக்கெட்டு, இது இப்போ பரவாயில்லன்னா வாங்கிக்கோங்க.
இது கண்டிப்பா அந்த சைடு தான் திருப்பி.
இது 2 சவுண்டு ராக்கெட்டு, மேலே போய் 2 தடவை சவுண்டு வருது, அவ்வளோதான்.
சதீஷ் சதீஷ்
பிடிச்சவங்க வாங்க, வேணாங்கன்னு விட்ருங்க.
சதீஷ், என்னடா இவ்வளோ ஃபாஸ்டா போச்சு, ஓரளவுக்கு எழுந்துருச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.